தமிழ் மாதத்துல 4வது மாதமான ஆடி மாதத்துல வர பூர நட்சத்திரம் தான் ஆடிப்பூரம்னு நம்ம எல்லாரும் விமர்சையா கொண்டாடுறோம். இது aandal பிறந்த நாளாகவும் அம்மன் அவதரித்த தினமாகவும் நம்ம கொண்டாடுறதுனால இந்த நாள்ல மங்களகரமான பொருட்களான மஞ்சள், குங்குமம், சந்தனம் திலகமிட்டு அம்பாளுக்கு ரொம்ப மங்களமான விஷயங்கள் எல்லாம் சாத்தி வழிபடுறது வழக்கம். அதுல ஒண்ணுதான் இந்த வளையல் மாலை. நம்ம ஆர்ட்ஃபுல் ஆர்ட்ஸ்ல எப்பவுமே நம்ம craft பண்ணும்பொழுது இதுல முக்கியமா வளையல் மாலை எப்படி ஈஸியா பண்றதுன்னு காட்டுறது தானே வேலை. அதுக்காக தான் இந்த மாதிரி மஞ்சள் நிற மங்களகரமான வளையல் எடுத்து அந்த ஒரு வளையல் இந்த மாதிரி ரெட் கலர் நூல்ல நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதுல என்ன பண்றோம்னா அடுத்த வளையல்கள் எல்லாத்தையுமே நம்ம சும்மா அப்படியே இந்த நூல் விட்டு அப்படியே மடிச்சு எடுத்துக்கிறோம். மடிச்சு எடுத்துக்கிறோம் இந்த சென்ஸ் இந்த வளையல்குள்ள இந்த மாதிரி விட்டு ஒரு சுத்து சுத்தி நம்ம எடுத்துடுறோம். அப்படி சுத்தி எடுத்தாலே நமக்கு போதும். ஓகேவா? சரியாயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு வளையலும் இந்த மாதிரி நூல் சுத்துறேன் பாத்தீங்களா? இந்த மாதிரி நூல் சுத்தி சுத்தி நம்ம எடுத்தாலே இந்த வளையல் மாலை ரொம்ப அழகா இதுல மாட்டி ரெடி ஆயிடும். இதுக்காக நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் நாட் போட்டு பூ கட்டுற மாதிரிலாம் கட்டணும்லாம் அவசியம் கிடையாது. என்ன அந்த வளையல் வந்து கட்டும் பொழுது இந்த கோடு வந்து கொஞ்சம் அப்படியே வந்து கிராஸா போற மாதிரி பண்ணலாம். நேரா போனாலும் அந்த வளையலை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியும் நீங்க கொண்டு வரலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு வளையல் கொஞ்சம் தளர்வா இருக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நூல் விட்டும் நீங்க வந்து இதை அழகா எடுத்துட்டு வரலாம். ஸோ aadi pooram அப்படின்னு வரும்பொழுது கல்யாணமாகாத பெண்கள் வந்து கல்யாணம் ஆகிறதுக்காகவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியத்திற்காகவும், கணவனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த தீர்க்க சுமங்கலின்ற ஸ்டேட்டஸ் கிடைக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம வீடு சுபிக்ஷமா இருக்கிறதுக்காகவும் நம்முடைய வேண்டுதலை அன்பா கொண்டு போய் அம்மனிடம் செலுத்தும் பொழுது அந்த அம்மன் நமக்கு வரங்களை வாரி வாரி வழங்குவார். அவ்வளவுதான். இந்த மாதிரி அற்புதமான ஒரு பண்டிகை நிறைந்த இந்த பாரத தேசத்துல பிறந்தது அப்படின்றதே நமக்கு பெருமையான விஷயம். நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது அது பல மடங்கா நமக்கு வரும் அப்படின்றதுனால தான் கோயில்ல இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள், வேண்டுதல்கள், வழிபாடுகள், அது மட்டும் இல்லாம அன்னதானம், இது போன்ற நல்ல விஷயங்களை செய்யறாங்க. இதனால உலகம் சுபிக்ஷமா இருக்கும், நம்ம வீடு சுபிக்ஷமா இருக்கும், நம்ம ஒவ்வொருத்தர் மனசும் சுபிக்ஷமா இருக்கும்போது அது உலகத்துல ரெஃப்ளெக்ட் பண்ணதானே செய்யும். இப்போ இந்த வளையலை ஃபுல்லா இந்த மாதிரி அழகா கொண்டு வந்துட்டு நான் கிராஸா எடுத்திருக்கேன் பாத்தீங்களா? அது ஏன்னா இப்படி வளையலை திருப்பும் பொழுதே அழகா மாலை மாதிரி உங்களுக்கு கியூட்டா கிடைச்சிரும். என் வீட்டுல இருக்கிறது குட்டி அம்மன் படம் அப்படின்றதுனால நான் குட்டியான வளையல் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இந்த நாள்ல கோயிலுக்கு போயிட்டு வளையல் சாத்த முடியலன்னு வருத்தப்படுவீங்க இல்லையா? அவங்க வீட்டிலேயே இந்த மாதிரி 2 டசன் வளையலை வாங்கிட்டு அதை அப்படியே கோத்து அழகா உங்களுடைய வீட்டு அம்மன் படத்துக்கு இந்த மாதிரி போட்டு அலங்காரம் பண்ணி கூடவே அதுல விசேஷமான மஞ்சள், குங்குமம், சந்தனம் திலகமிட்டு அம்பாளுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நாணயங்கள். நமக்கு வந்து இந்த தங்க காசுகள், அதுக்கப்புறமா வெள்ளி காசுகள் இதெல்லாம் வாங்க முடியல அப்படின்னா நம்ம நாணயங்கள் இருக்கு இல்லையா, ரூபாய் நாணயங்கள், அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா படங்கள்ல இந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். இது எதுக்காக அப்படின்னா பொதுவாகவே நாணயங்களுக்கு வந்து அந்த ஒரு சக்தின்றது கண்டிப்பா இருக்கு. அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அந்த மெட்டலோட நம்ம இன்வைட் பண்றதுக்காக தான். ஸோ வசதி இல்லாதவர்கள் இந்த மாதிரி துர்கா போட்டு 10 ரூபாய் நாணயங்கள்லாம் நமக்கு நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். அதெல்லாம் கிடைச்சதுன்னா எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அலங்காரங்கள் பண்ணி நீங்க வழிபடும் பொழுது எந்த மங்களகரமான பொருட்களை வச்சு நீங்க வழிபடுறீங்களோ அதற்கேற்ற மங்களகரமான நிகழ்வுகள் உங்க வீட்டுல நடைபெறும். நாணயங்கள் அதிகமா வைக்கும் பொழுது நாணயங்கள் அதிகமா நம்ம அந்த சக்தியை ஈர்க்கிற மாதிரி ஈர்த்து பல மடங்கு பணம் நமக்கு குவியிற அளவுக்கு நம்ம மனசை நம்ம தேத்திக்கிறோம். ஸோ அதுக்காகத்தான் நம்ம எல்லா பரிகாரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசை எப்படி நம்ம தேத்திக்கிட்டு நம்ம லைஃப்பை எப்படி மாற்றணுமோ அதுக்காக தான் இந்த பரிகாரங்கள் எல்லாமே. ஸோ நம்மளை மாத்திக்கிறதுக்கான விஷயங்கள் வரும்பொழுது அதற்கான வழிபாடுகள் வரும்பொழுது அதை செஞ்சு பண்றதுல தப்பே கிடையாது. நிறைய காயின் இருந்ததுன்னா இந்த வளையல் இருக்கு இல்லையா, இந்த இடத்துலையுமே நீங்க இந்த மாதிரி டபுள் டேப் யூஸ் பண்ணி அந்த காயின்ஸ் அங்கே ஒட்டெல்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும் மாலையும். ஸோ இந்த மாதிரி பூக்கள் வைத்து நம்ம டெக்கரேஷன் பண்ணி அழகான தீப தூப ஆராதனையோட அம்மனை வழிபடும் பொழுது எல்லா வரங்களையும் நலன்களையும் நமக்கு அள்ளி அள்ளி இந்த அம்மன் கொடுப்பாங்க அந்த ஆடிப்பூர நன்னாள்ல. கூடவே நம்ம ஆண்டாள் நாச்சியாரையும் நீங்க சேர்த்து வழிபடும் பொழுது ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். நல்ல சக்திகளை நம்ம பெருக்குவோம். நம்ம இல்லங்களிலும் நம்மளுடைய உள்ளங்களிலும் நம்மளுடைய உலகத்திலும் இது பிரதிபலிக்க இந்த உலகமே சுபிக்ஷமா இருக்கணும். இந்த ஐடியா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணிடுங்க. கூடவே உங்களுடைய ஆதரவை எனக்கு தெரிவிக்கிறதுக்காக நம்ம Artful Arts Abi சேனலையும் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய craft ஐடியாஸ் இந்த மாதிரி நம்மளுடைய சேனல் இருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்க பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவை லைக்ஸ் மூலியமும் ஷேர் பண்றது மூலியமும் சப்ஸ்கிரைப் பண்ணி மூலியமும் எங்களுக்கு வந்து தெரிவிங்க. அடுத்த வீடியோல இன்னும் பயனுள்ள வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். craft பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க. பை.